அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் சார்பில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கட்சி நிர்வாகிகளின் இருசக்கர வாகனங்களில் ஸ்டிக்கரை ஒட்டினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு சம்பந்தமாக எதிர்க்கட்சியினர் பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வரும் சட்டமன்ற கூட்டத்திலும் யார் அந்த சார் என எழுதிய சட்டைகளை அணிந்து தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்பிக்கள் ஆகியோர் வீடுகளிலும் கார்களிலும் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வீட்டில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் இருசக்கர வாகனங்களில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam sticker ஒட்டினார்.